வணக்கம். வாழ்க்கையே ஒரு வட்டம்தான். ஆதி காலத்துல மண்பாண்டத்தில் சமைத்தார்கள். கொஞ்சம் வசதி வாய்ப்போடு இருந்தவர்கள் வெண்கலம் பித்தளையில் சமைத்தார்கள். கொஞ்ச காலத்துக்கு பிறகு மண்பாண்டத்தில் சமைத்தவர்கள் அலுமினிய பாத்திரத்துக்கு மாறினார்கள். அலுமினிய பாத்திரத்தில் சமைத்தவர்கள் எவர் சில்வர் பாத்திரத்துக்கு மாறினார்கள். எவர் சில்வர் பாத்திரத்தில் சமைத்தவர்கள் நான்ஸ்டிக் பாத்திரத்துக்கு மாறினார்கள். இதுல விஷயம் என்னன்னா, பணக்காரர்கள் பணம் வர வர ஒவ்வொன்றுக்கும் மாறிக்கொண்டே போனார்கள். மண்பாண்டத்தில் சமைத்தவர்களை பார்த்து முகம் சுழித்தார்கள். உங்க வீட்டில் நான்ஸ்டிக் இல்லையா? அது இருந்தால் எண்ணெயே இல்லாம தோசை சப்பாத்தி சுடலாம், குக்கர் இருந்தா சீக்கிரமா சமையல் செய்திடலாம் அப்படிங்கிற மனநிலை நிறைய பேரிடம் இருந்தது. அப்ப இந்த வசதி குறைந்தவர்கள் மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டார்கள். நாம எப்ப இந்த மாதிரி அழகான கண்ணை கவர்கின்ற பாத்திரத்தில் சமைக்க போறோம்? கண்டிப்பா நாமளும் நல்லா பணம் சம்பாதிச்சு இந்த நான்ஸ்டிக் பாத்திரம் வாங்கி நம் கிச்சனை அழகுபடுத்தணும்னு கனவு கண்டவர்கள் ஏராளம். ஓரளவுக்கு அவர்களுக்கு வசதி வர வர அவர்களும் ஒவ்வொன்றுக்கும் மாறிக்கொண்டே வர, நான்ஸ்டிக் பாத்திரம் வாங்கலாம்னு நினைக்கையில் பழைய குருடி கதவை திறடி கதையா இந்த பணம் உள்ளவர்கள் எல்லாம் மண்பானையில் சமைத்தால்தான் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. இனிமே நாங்க மண்பானையில் தான் சோறாக்கி குழம்பாக்கி சாப்பிட போறோம்னு சொல்ல, அதற்கு தகுந்த மாதிரி மண்பாண்டம் விற்பனை செய்தவர்களும் குடிக்கிற தண்ணி பாட்டில் ஆரம்பித்து கடைசியா சுடுகாட்டில் உடைக்கிற கொல்லிக்குடம் வரைக்கும் நல்ல டிசைனா செய்ய தொடங்கி இப்போ அதன் விலையும் பாத்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு வாங்க ஆள் இல்லாமல் இருந்த மண் சட்டி இன்னைக்கு இருநூறு ரூபாய். தோசைக்கல், ஆப்பச்சட்டி, இட்லி பானைன்னு எல்லாமே விலை ஏறி போச்சு. கடைசியில நான்ஸ்டிக் பாத்திரம் வாங்க ஆசைப்பட்டான் பாருங்க, அவன் யோசிக்கிறான், ஏண்டா நான் பாட்டுக்கு மண் சட்டியில தானே குழம்பு வச்சு சாப்பிட்டேன், என்னை அற்பமா பார்த்த, இப்ப நான் அவ்வளவு தூரம் ஓடி வந்து நான்ஸ்டிக் வாங்க வரும்போது நீ மண்பானை தான் நல்லதுன்னு சொல்லி வாங்குறியே, இப்ப நான் என்னத்தடா வாங்குறது? நான்ஸ்டிக் விலைக்கு மண் சட்டி விற்கிறது, என்னால நான்ஸ்டிக்கும் வாங்க முடியல மண் சட்டியும் வாங்க முடியலன்னு தலையில கை வச்சுட்டு உட்கார்ந்துட்டான். வாழ்க்கை ஒரு வட்டங்கிறது எவ்வளவு உண்மை பாருங்க.